தொடர்ந்து தற்போது இந்திய ஜவுளி தொழில் முனைவோர் கூட்டமைப்பைச் சேர்ந்த திரு பிரபு தாமோதரன் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரிடம் பேசலாம். திரு பிரபு தாமோதரன், இந்த உலக முதலீட்டாளர் மாநாடு என்னென்ன எதிர்பார்ப்புகளை ஏற்படுத்தியிருக்கு?
வணக்கம். இந்த மாநாடு சிறப்பாக நடைபெற வாழ்த்துக்கள் ஜவுளித்துறை சார்பாக. பொதுவாக வந்து இது ஒரு லார்ஜர் பிக்சர் நம்ம பார்த்தோம் அப்படின்னா, சைனா +1 ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிறது வந்து எதனால் எமர்ஜ் ஆயிருக்கு அப்படின்னா, திரு ட்ரம்ப் அவர்கள் பிரசிடெண்ட்டாக இருக்கும்போது சைனாவுடைய அபரிமிதமான ஒரு வளர்ச்சி, அவங்களை சார்ந்தே வந்து உலகம் பூராவும் பொருட்கள் இறக்குமதி இருக்கிறத குறைக்கணும்னு ஆரம்பிச்சாரு. ஆனால் அப்போ விட இன்வெஸ்டர்ஸ் அமெரிக்காவில் இருக்கிற அல்லது மற்ற நாடுகள் இருக்கிற எல்லா யூரோப்பியன் எல்லாத்துக்குமே சைனாவை பற்றின ஒரு பயம் எப்போ வந்ததுன்னா, ரஷ்யா உக்ரைன் வாருக்கு அப்புறம் இந்த மாதிரியான ஒரு ஜியோ பொலிட்டிக்கல் சுச்சுவேஷனில் சைனாவை சார்ந்து பொருட்கள் இறக்குமதி இருந்தால் இது ஒரு மிகப்பெரிய டேஞ்சராக வரும் அப்படிங்கிற காரணத்தினால தான் மற்ற நாடுகளில் இப்போ மேனுஃபேக்சரிங் செக்டருக்கு நிறைய இம்பார்ட்டன்ஸ் வர ஆரம்பிச்சிருக்கு. ஆனால் சைனா வந்து ஒரு 25 ஆண்டுகளில் கட்டமைத்த ஒரு விஷயத்தை ஒரே நாளில் இழக்கப் போவதில்லை. ஸோ இந்த ஷிஃப்ட் வந்து கிராஜுவலாக கொஞ்சம் கொஞ்சமாக நடக்க ஆரம்பிக்கும். எங்களை பொறுத்தவரை மேனுஃபேக்சரிங் செக்டர் இன் தமிழ்நாடு அப்படிங்கிறது இன்னும் ஒரு மல்டி இயர் ஸ்டோரின்னு சொல்லலாம். இன்னும் ஒரு 20 வருடங்களுக்கு தொடர்ச்சியான முதலீடுகளை ஈற்று பெரிய அளவிற்கு வளர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்போ எதனால வந்து தமிழ்நாடுக்கு ஒரு அட்ராக்ஷன் இருக்கு? ஒரு 1 மந்த் முன்னாடி ஒரு மும்பையில் நடந்த ஒரு இன்வெஸ்டர்ஸ் மீட்ல நான் அட்ரஸ் பண்ணியிருந்தேன். அப்போ அவங்களே சொன்னாங்க, நிறையா இன்வெஸ்டர்ஸ் வரும்போது சவுத் இந்தியா தமிழ்நாடு ப்ரிஃபரன்ஸ் கேட்குறாங்க, என்ன ரீசன் நீங்கள் நினைக்கிறீங்கன்னு கேட்டாங்க. அந்த ஆன்சரை நான் இப்போ நம்ம இதுலேயும் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் கவர்மெண்ட்ஸ் வந்து பாலிசி கண்டினியூட்டி இருக்கு. இண்டஸ்ட்ரி தொழில் வளத்தை நல்லா கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு ஆட்டிடியூட் வந்து அரசாங்கத்துக்கிட்ட இருக்கு. குறிப்பா இந்த அரசாங்கம் வந்த பின்னாடியும் பார்த்தீங்கன்னா மேனுஃபேக்சரிங் செக்டருக்கு தொழில்துறை அதனுடைய வேலைவாய்ப்பு திறனை உணர்ந்து ரொம்ப ஃபோக்கஸ் கொடுக்குறாங்க. இந்த கண்டினியூட்டி, இந்த ஒரு டிரைவ் வந்து ரொம்ப அட்ராக்ட் பண்ணுது. ரெண்டாவது ஸ்கில்லிங் எக்கோசிஸ்டம். நீங்கள் மேனேஜரியல் கேடராக இருக்கட்டும், ஒர்க்கராக இருக்கட்டும், டாப் மேனேஜ்மெண்ட்டாக இருக்கும், எல்லா இடத்துக்குமான தகுதியான நபர்கள் வந்து தமிழகத்தில் இருக்காங்க. அதுக்கு காரணம் வந்து ஃபண்டமெண்டலாக நம்ம எஜுகேஷன் சிஸ்டம் ஸ்ட்ராங்காக இருந்தது. தேர்ட் வந்து சோசியல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். ஒருத்தர் வராங்கன்னா ஹெல்த் கேர்லேருந்து எல்லாமே நல்லா இருக்கணும். அது வந்து தமிழ்நாட்டில் நல்லா இருக்கு. கல்ச்சர்னு சொல்லுவோம், கல்ச்சர் is better, என்டர்பிரினர்ஸோட drive, power availability, இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் ஒருங்கிணைந்து தான் ஒரு இன்வெஸ்டரை ஈர்க்க முடியும். இப்போ சஸ்டைனபிலிட்டின்னு ஒரு விஷயம் சொல்றோம், விமன் எம்பவர்மெண்ட்னு சொல்றோம். கடந்த வாரம் ஒரு நியூஸ் ஆர்டிகிள் வந்திருந்தது, நார்த் இந்தியாவில் ஏதோ ஒரு பகுதியில் வந்து ஒரு 100% பெண்களை வேலைக்கு அமர்த்தும் ஒரு ஆலை வந்து வந்திருக்கு அப்படின்னு பெருமையா சொல்லியிருந்தாங்க. 1990களில் உடுமலைப்பேட்டை, அதாவது கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற ஒரு ஊர்ல 1990லயே 100% பெண்களை வைத்து நூற்பாலை இயக்கப்பட்டது. இன்று வரைக்கும் அந்த நூற்பாலை இயங்கிட்டு இருக்கு. அதனால வந்து நம்ம வந்து always we are ahead in terms of sustainability. Green energy இன்வெஸ்ட்மெண்ட்னா தமிழ்நாடு முன்னணியில் இருக்கு. இந்த மாதிரி எல்லாத்தையும் ஒரு பேக்கேஜ் பண்ணும்போது அந்த பேக்கேஜை பிராண்ட் பண்ணணும். ஏன்னா உலகத்தில் இருக்கிற பல நாடுகள் இப்போ சைனா பிளஸ் ஒன் ஆப்பர்ச்சுனிட்டியில நமக்கு போட்டி இருக்கும். வியட்நாம் இருக்கும், பங்களாதேஷ் இருக்கும், சோ மெனி கண்ட்ரிஸ் காம்படிஷனுக்கு வருவாங்க. இங்கேயும் வந்து சைனா எப்படி வளர்ந்ததுன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ப்ராவினன்ஸ்க்கும் ஒரு காம்படிஷன் கிரியேட் பண்ணாங்க. நீங்க தொழிலை அட்ராக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பண்ணி தரோம், அங்க இருக்கிறவங்களுக்கு இன்சென்டிவ். இப்போ வந்து இந்தியாக்குள்ளேயே காம்படிஷன் அதிகமாயிருச்சு, தெலுங்கானா போட்டி போடுது. அதனால வந்து இந்த மாதிரியான நிகழ்வுகளை நம்ம விஷனை சொல்றோம், இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை சொல்றோம், இங்க இருக்கிற என்டர்பிரினர்ஸ் நாங்க நல்லா பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்லும்போது அவங்களுக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் வரும். இந்த ஆங்கிள் தான் இதை வந்து நம்ம வந்து எடுத்துக்கணும். அந்த இடத்துல இந்த மாநாடு வந்து சக்சஸ்ஃபுல்லா நடந்தால் ஒரு நல்ல ஒரு டிரைவ் வந்து கிடைக்கும்னு நாங்க நினைக்கிறோம். ஏன்னா we are sending a right signal. அடுத்ததாக இதை எப்படி சக்சஸ்ஃபுல்லா கொண்டு போறதுங்கிறதுக்கு சில யோசனைகள், இரண்டு யோசனைகள். ஒன்று வந்து is of doing business பத்தி திரு தரணிதரன் சொன்னார். ரொம்ப நல்ல விஷயம், தமிழ்நாடு வந்து நல்ல ரேங்க் வந்திருக்குன்னு சொன்னாரு. இதை வந்து நாங்கள் கூட தொழில்துறை அமைச்சர் கோவை வரும்போது இதை பகிர்ந்துகிட்டோம் எங்க அமைப்பிலிருந்து. என்னன்னா, நீங்க is of doing business இந்தியாவில் ஓவராலாக ரேங்கிங் கொடுக்குறாங்க ஸ்டேட் வைஸ். இன்னும் தமிழ்நாடு வந்து எல்லாத்துலேயும் ஃப்ரண்ட் ரன்னராக இருக்கிற மாதிரி நமது தமிழக அரசாங்கம் இதை டிஸ்ட்ரிக்ட் லெவலுக்கு கொண்டு போகணும். ஸோ that district லெவலில் is of doing business வந்து ஒரு காம்படிஷன் கிரியேட் ஆகும், ஹெல்த்தி காம்படிஷன் கிரியேட் ஆகும். இந்த எல்லா விஷயத்தையுமே கிரவுண்ட் லெவலுக்கு கொண்டு போய் சேர்த்துறதுல தான் சக்சஸ் இருக்கு. இந்த மாதிரியான புது விஷயங்களை நம்ம கையாளணும். அடுத்ததாக ஒரு விஷயம், Plug and Play infrastructure. எல்லா இடங்கள்லையும் வியட்நாம் ஆகட்டும், சவுத் கொரியா ஆகட்டும், மிகப்பெரிய அளவில் உற்பத்தி துறையில் சாதித்தவர்கள்னு எடுத்துட்டீங்கன்னா அவங்க வந்து ரெண்டு விஷயம் பண்ணியிருக்காங்க. ஒன்று வந்து Plug and Play infrastructure. அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கிரியேஷன் வந்து ரூரல் பாக்கெட்ஸ்ல கிரியேட் பண்றதுல தமிழக அரசு கவனம் செலுத்தினால் மிகப்பெரிய முதலீடுகளை ஈர்க்க முடியும். தேர்ட் வந்து ட்ரெடிஷனல் இண்டஸ்ட்ரீஸ், நியூ இண்டஸ்ட்ரீஸ். டெக்ஸ்டைல் எல்லாம் வந்து வருடம் ஆல்ரெடி 50,000 கோடி ரூபாய் ஏற்றுமதிக்கு நாங்கள் கான்ட்ரிபியூட் பண்றோம். 3-4 மடங்கு அதை விட அதிகமாக உள்நாட்டு உற்பத்தி கான்ட்ரிபியூட் பண்றோம். $1 பில்லியன் அதிகமாக ஏற்றுமதி செய்தால் டெக்ஸ்டைல்ல 1.5 lakh new jobs உருவாக்க முடியும். இதே வந்து மற்ற துறையை நான் குறைவாக மதிப்பிடலை. மற்ற துறையில வந்து 1 பில்லியன் ஏற்றுமதி செய்தால் 5000 பேருக்கு தான் வேலை கொடுக்க முடியும். ஸோ வேலை வாய்ப்பை அதிகமாக உருவாக்கக்கூடிய டெக்ஸ்டைல் துறை ட்ரெடிஷ்னலாக ஆல்ரெடி ஸ்ட்ராங்கா இருக்கு. அதை வந்து க்ரோ பண்றதுக்கு இன்னொரு ஒரே ஒரு அட்வான்டேஜ் சொல்றேன். இப்போ நீங்க வந்து இம்போர்ட்ஸ் பண்றோம், ஒரு துறையை கொண்டு வர்றோம், அது வெளிநாடுகளிலிருந்து கருவிகளை தருவித்து மூலப்பொருளை தருவித்து நம்ம எக்ஸ்போர்ட் பண்றோம். இது ஒரு டைப் ஆஃப் இண்டஸ்ட்ரி. டெக்ஸ்டைல்ல பாத்தீங்கன்னா 90% of our raw material inside the country இருக்கு. டெக்ஸ்டைல் நல்லா இருந்தா விவசாயிகள் நல்லா இருப்பாங்க. இந்த மாதிரி துறைகள்ல தமிழக அரசும் இப்ப கவனம் செலுத்த ஆரம்பித்திருக்கிறது.
இப்பொழுது குளோபல் இன்வெஸ்டர்ஸ் மீட்லையும் டெக்ஸ்டைலுக்கு வந்து ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்குறாங்க ப்ரியாரிட்டி செக்டராக. ஸோ டெக்ஸ்டைல் பொறுத்தளவு இந்தியா வந்து 10,000 கோடி ரூபாய் மாதம் ஏற்றுமதி செய்கிறது அப்பேரல் அப்படின்னா, சைனா மாதம் மாதம் 1,20,000 கோடி ரூபாய் ஏற்றுமதி செய்கிறது. பங்களாதேஷ் 34,000 கோடி ஏற்றுமதி செய்கிறது. வியட்நாம் 27,000 கோடி ஏற்றுமதி செய்கிறது. ஸோ நமக்கு வந்து வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது. அதை வந்து யூஸ் பண்ணுறதுக்கு இந்த traditional sector and new emerging sector வர்றது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். அரசாங்கம் வந்து இந்த எலக்ட்ரானிக், இவி, நாலேஜ் கேபிட்டல் இந்த மாதிரி தீம்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க. அது வந்து ஆட்டோமேட்டிக்காக பர் கேபிட்டா இன்கம் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். தனிநபர் வருமானம் உயரும்போது எங்களை போன்ற இண்டஸ்ட்ரீஸ்க்கு கன்சம்ஷனுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஃபைனலாக எதனால் தமிழ்நாட்டில் வந்து இன்வெஸ்டர்ஸ் வராங்கன்னா, நான் முதல்ல சொன்ன ஃபேக்டர்ஸ் மட்டும் இல்லாமல் மிகப்பெரிய சந்தை வாய்ப்பு. நீங்கள் பர் கேபிட்டா இன்கம் வந்து $3,000 $4,000 எல்லாம் வரும்பொழுது எப்படி இருந்தாலும் அந்த இலக்கை நோக்கி நம்ம பயணிச்சுட்டு இருக்கோம். கன்சம்ஷன் எக்ஸ்ப்ளோர்ட் ஆகும். ஸோ ஒரு மிகப்பெரிய சந்தை என்பதாலும் வருகிறார்கள். ஸோ நான் சொன்ன மாதிரி is of doing பிஸ்னஸை டிஸ்ட்ரிக்ட் லெவலுக்கு கொண்டு போகிறது, ட்ரெடிஷ்னல் செக்டர்ஸ்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது, தேர்ட் வந்து இந்த பிராண்டிங் அப்படிங்கிற விஷயத்தை ஜிம் மாதிரியான நிகழ்ச்சிகள் நடத்தி நிறைய வெளிநாட்டு முதலீடுகளை கொண்டு வருவது, Plug and Play infrastructure, இதெல்லாம் பண்ணோம்னா நெக்ஸ்ட் 10 இயர்ஸ்ல Tamil Nadu can be a big global power.
அதாவது தமிழ்நாட்டில் ஏற்கனவே முதலீடுகளுக்கான ஒரு சாதகமான சூழல் நிலவுகிறது. இதை மேம்படுத்துறதுக்கான திட்டங்கள் மட்டும்தான் எதிர்பார்ப்பு அப்படின்றத உங்களோட கருத்தா எடுத்துக்கிறேன் திரு பிரபு தாமோதரன். தொடர்ந்து பேசலாம். 5 பில்லியன் சிங்கப்பூர் டாலர், அதாவது இந்திய ரூபாயில் 31,000 கோடி முதலீடு செய்ய உள்ளதாக சிங்கப்பூர் தூதர் சைமன் வாங் தெரிவித்துள்ளார். நமது செய்தியாளர் அபினேஷிற்கு அவர் அளித்த சிறப்பு பேட்டியை தற்போது பார்க்கலாம்.